411 ஒன்றியங்கள். அதில் திருவெறும்பூர் ஒன்றியமும் ஒன்று. ஓகேங்களா? ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் 30 30 நிகழ்ச்சி வந்து நடக்குது. அதாவது தொடர்ச்சியாக 15 நாட்கள் நடக்குது. ஓகேவா? எத்தனை? தொடர்ச்சியாக 15 நாட்கள். கிட்டத்தட்ட ஒரு 12,000 வாய்ப்பு. இது எதற்காக அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க கோடை விடுமுறையில வீட்டில் இருப்பீங்க, ஜாலியா இருப்பீங்க. ஓகேங்களா? படிச்சுக்கிட்டு இருக்கலாம், சில பேர் படிக்காம இருக்கலாம். ஓகேவா? அவங்கள ஒன்று கூட்டி நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு சின்னதா வந்து ஒரு அறிவியல் திருவிழா கொண்டாடணும்னா அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு அந்த கோடை விடுமுறை நாட்கள்ல அதை பற்றிய ஒரு சிந்தனையோட ஒரு ஓட்டத்தை ஓடுவீங்கிற அடிப்படையில இந்த ஆயிரம் ஆயிரம் அறிவியல் திருவிழாவை அரசு வந்து ஏற்பாடு பண்ணி நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா? அந்த ஒரு புரிதல் இருக்கா? இது பேர் மட்டும் சொல்லுங்க. ஓகே, சரி. அந்த தெளிவு வந்துருச்சு. இன்னும் நான் நிகழ்ச்சிக்குள்ள போறேன். இப்ப சின்னதா இந்த திருவிழாவை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு துவக்க விழா வச்சுக்கலாமா? அந்த துவக்க விழாவுக்கு தான் நம்ம இப்ப ரெடி ஆகிட்டு இருக்கோம். துவக்க விழா முடிஞ்ச உடனே நம்ம அறிவியல் திருவிழாவுக்குள்ள நம்ம போயிடுவோம். சரியா? ஆகவே வந்திருக்கிறவங்கள வரவேற்கிறதுக்கு நீங்க வரவேற்க, நான் வரவேற்கணுமா? ஓகே, சரி, இது வரவேற்கிறேன். குறிப்பாக இந்த பள்ளியில் நடத்த அனுமதி தந்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அதே போல் எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் குழந்தைகளுக்காக டக்குன்னு வந்து எங்களுக்கு வந்து வாங்க சார், பண்ணிடுவோம் சார் அப்படின்னு ஒரு சிறப்பான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நம்மளுடைய அறிவியல் ஆசிரியர் அவர்களையும், இந்த பகுதி இந்த பள்ளியினுடைய SMC தலைவி அவர்களையும், அதே மாதிரி இங்க உங்களோட இருந்து உங்களுடைய அக்கா, டீச்சர், எப்படி வேணாலும் நீங்க ஆயிரம் ஆயிரம் அறிவியல் திருவிழா சார்பாக வணங்கி அன்போடு வரவேற்கிறோம். சரியா? சரி, ஓகே. இந்த ஆயிரம் ஆயிரம் அறிவியல் திருவிழாவை பத்தி சிறப்பாக நடக்க முன்னிலையில் இருக்காங்க SMC தலைவி அவர்கள். ஒரு சில வார்த்தைகள்.